வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஸ்ருங்கேரி சாரதா பீடம் தரிசனம் முடிச்சுட்டு ஹொரநாட்டில் இருக்கிற அன்னபூரணி தரிசிக்க வந்தோம். இது அன்னபூரணி கோயிலோட தோற்றம். சுற்றி மலைங்களுக்கு நடுவே கோயில் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. நல்ல ஒரு சூழ்நிலை, வெதரும் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வெயில் நாளில் நல்லா ஒரு 4-5 நாள் கூட அங்கே தாராளமாக தங்கலான்னு தோணுச்சு. அவ்வளோ ஒரு குளு குளுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. கோயிலும் அமைதியாக நல்லா இருந்தது. சீனியர் சிட்டிசன்லாம் நேரடியாக உள்ளே விடுறாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு அன்னபூரணியை நல்லா தரிசனம் பண்ணோம். பார்க்க பார்க்க அமைதியாகவும் கண்ணுக்கு அழகாகவும் இருந்த அன்னபூர்ணி தரிசனம் ரொம்ப நிறைவை தந்துச்சு. அன்னபூர்ணி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் தர்மஸ்தலா புறப்பட்டோம். அதை அடுத்த வாரம் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.